அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய துஆக்களை திக்ருகளை நம்ம கற்றுட்டு வரோம். அதில் ஒன்று என்னென்னா, மரண நேரத்திலே ஒருவர் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதாவது எப்பொழுது மரணம் வந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எவருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்கின்றதோ, இணை இல்லாத அந்த ஈமான் யார்கிட்ட இருக்குதோ அவங்க கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ மரண நேரத்தில் வந்து நம்ம அந்த சக்கராத்தால் இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே போல் லா இலாஹ இல்லல்லான்றது ஒருத்தருடைய அந்த இறுதி நேரத்தில் உடனே வந்துடாது. இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் நம்ம வாழக்கூடிய நேரத்தில் வரும். அப்போ இது அதிகமாக நம்ம சொல்லணும். அந்த சூனியக்காரர்கள் தோற்ற பொழுது ஃபிரௌனுடைய சபையில் அவங்க என்ன சொன்னாங்க? ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாருடைய ரட்சகனாகி அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொண்டோன்னு சொன்னாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும் நம்ம சொன்னால் மௌத்தா போவோம் அப்படின்னு தெரிஞ்ச பொழுதும் அவர் ஈமான் கொண்டாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், வலா தமுத்துன்ன இல்லாவா அன்து முஸ்லிமும், நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லீமாவே தவிர மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அதே போல் இப்ராஹிம் நபி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களெல்லாம் அந்த மரண நேரத்தை அந்த தனது பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க? நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடாது, அல்லாஹ் மட்டும் வணங்கணும் அப்படின்னு சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ அந்த மாதிரி அதிகமாக நமக்கு நல்ல நினைவு உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் நாம் சொல்ல வேண்டும். பார்த்துருப்போம், துருக்கியில் நிலநடுக்கத்தில் ஒரு பையன் மாட்டிக்கிட்டான். அந்த நேரத்தில் தந்தை சொல்லிக் கொடுக்குறாங்க, அந்த பையன் மௌத்தா போகிறான் அப்படின்னு பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதே போல் அவன் சொல்லி கொண்டு மரணிக்கின்றான். அப்போ அதிகமாக நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்றத நம்ம அதிகமாக சொல்லணும். அது அதிகமாக சொல்ல சொல்ல நமக்கு அந்த கடைசி நேரத்தில் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.